அண்ணா வந்து திருச்சி மாவட்டம் தொட்டியத்துலேருந்து நம்ம வைத்தியசாலைக்கு வைத்தியத்துக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு என்னாச்சுன்னா, பைக்கில் போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்ததில் வந்து ஷோல்டரில் காலர் போன் ஜாயிண்ட் வந்து மேலே தூக்கிடுச்சு. ஒன் சைடாக விழுந்திருக்காரு. அப்படி விழுகும்போது வந்து அந்த ஜவ் வந்து கிழிஞ்சிருச்சு. எலும்பெல்லாம் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, அந்த ஜவ் மட்டும்தான் மேலே தூக்கியிருக்கு. இதுக்கு மொத்தம் 3 எண்ணெய் கட்டு ஒரு முட்டைக்கட்டு போடுவோங்க. அந்த எண்ணெய் கட்டு வந்து ஜவ் வந்து நல்லா செட் ஆகிக்கும். செட் ஆனதுக்கப்புறம் மூணாவதாக போடுற எண்ணெய் கட்டில் வந்து கை வந்து மேலே தூக்கி எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி கட்டு போட்டு விடுவோம். அந்த 2 கட்டில் வந்து ஜவ் வந்து நல்லா க்ரிப் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கை தூக்கி எக்ஸசைஸ் பண்ணும்போது வலி வந்து அப்படியே கம்மியாயிரும். கடைசியாக முட்டைக்கட்டு போடும்போது எந்த வலியும் இல்லாமல் நல்லாவே இருக்கும். நம்ம வெயிட் தூக்கி எல்லா வேலையும் செய்கிற மாதிரி ஆயிக்கும். முட்டைக்கட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வந்து நம்ம எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம். இது மாதிரி ஜவ் கிழிஞ்சது, எலும்பு முறிவு, கை கால் வலி, ரத்தக்கட்டு, சுளுக்கு, சதப்பிடிப்பு எல்லாத்துக்குமே நம்ம வைத்தியசாலை வைத்தியம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வைத்தியசாலை வந்து நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தாங்க நம்ம வைத்தியசாலை இருக்குது. நம்ம வைத்தியசாலையை வந்து டைரெக்டாக வந்து விசிட் பண்ணியும் வைத்தியம் பண்ணிக்கலாம். வர முடியாதவங்களுக்கு டைரெக்டாக நானே அங்கே வந்து கூட வைத்தியம் பண்ணுவேன். மேலும் நம்மளோட வைத்தியசாலையோட வைத்தியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட வைத்தியசாலையை கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே.